Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய அடையாள அட்டை விண்ணப்பங்கள் தொடர்பில் வெளியான தகவல். யாழ் பல்கலைக்கழகத்தில் வெடித்த போராட்டம். கொழும்பு நாரஹேன்பிட்டி தொடர்மாடி குடியிருப்பில் தீ விபத்து, மூவர் மருத்துவமனையில் மீட்பு பணிகள் தீவிரம். இசாராவுக்கு கைத்துப்பாக்கி மறைக்க உதவிய பெண் சட்டத்தரணி பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. தமிழர் பகுதியில் சோகம், வெளிநாடு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. தேங்காய் விலை தொடர்பில் வெளியான தகவல். ரணிலுக்கு எதிரான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு. இன்றைய வானிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சிலாபத்தில் பரிதாபமாக உயிரிழந்த தமிழ் இளைஞன். தொடர்வன விரிவான செய்திகள். பல ஆண்டுகளாக அச்சிடப்படாத சுமார் ஒன்றரை மில்லியன் தேசிய அடையாள அட்டை விண்ணப்பங்கள் குவிந்து கிடப்பதாக ஆட்பதிவு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒன்றரை மில்லியன் தேசிய அடையாள அட்டைகளில் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரையிலான ஐந்து ஆண்டுகளில் பிறந்த பாடசாலை மாணவர்களின் அடையாள அட்டைகளும் அடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விண்ணப்பங்கள் தொடர்பாக விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு கடிதம் மட்டுமே அனுப்பப்பட்டுள்ளது என்று ஆட்பதிவு திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் மூன்று லட்சம் பாடசாலை மாணவர்கள் தேசிய அடையாள அட்டைகளுக்கு விண்ணப்பிப்பதாகவும் இரண்டாயிரத்தி ஐந்தில் பிறந்த குழந்தைகளின் தேசிய அடையாள அட்டைகளை அச்சிடும் பணி தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறில் பிறந்த குழந்தைகளின் தேசிய அடையாள அட்டைகளை அச்சிடும் பணி விரைவில் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரத்தி ஆறில் பிறந்த குழந்தைகளின் தேசிய அடையாள அட்டைகளை அச்சிடும் பணியை முடிக்க நம்புவதாகவும் அந்த அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக தங்கி கிடந்த மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட வயது வந்தோருக்கான அடையாள அட்டைகளை அச்சிடும் பணி தற்போது நிறைவடைந்து வருவதாகவும் அடையாள அட்டைகள் தபால் நிலையத்திற்கு அனுப்பும் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். ஆளணி வெற்றிடங்களை நிரப்புமாறு கோரி யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகளுக்கும் மாணவர் நலன் சார்ந்த பிரச்சினைகளுக்கும் பல்கலைக்கழக நிர்வாகம் தீர்வு காண வேண்டும் என கோரிய இந்த போராட்டம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கல்விசாரா பணியாளர் வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து காணப்படுகின்ற போதிலும் நூற்றி பதினேழு வெற்றிடங்களை நிர்வாகத்தினால் கோரப்பட்டுள்ளது.
அத்துடன் பல்கலைக்கழக சுற்று நிரூபத்திற்கு முரணாக தனியார் நிறுவனங்களூடாகவும் ஊழியர்கள் உள்வாங்கப்பட்டு சேவை ஒப்பந்தத்தினூடாக நியமனம் செய்யப்படுவது தவறு எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் ஏற்கனவே இந்த முறைகேடு தொடர்பாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கும் பல்கலைக்கழக பேரவைக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டும் அவை புறக்கணிக்கப்பட்டதால் போராட்டத்தில் இறங்கியுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். உடனடியாக வெற்றிடங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் இதற்கு காரணமாக இருந்த அதிகாரிகளுக்கும் தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு நாரகேட்பிட்டி தபரை மாவட்டத்தில் இன்று தொடர் மாடி குடியிருப்பு வளாகத்தில் ஐந்தாவது மாடியில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் தீயணைப்பு வீரர்கள் அங்கு சென்றுள்ளதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. நிலைமையை கட்டுப்படுத்த ஐந்து தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளன. நாரகேன்பட்ட தாமரை மாவட்டத்தில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் ஏற்பட்டுள்ள தீயினை கட்டுப்படுத்துவதற்காக தற்போது பதிமூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த குடியிருப்பு தொகுதியின் நான்காவது மாடியில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் மேல் மாடிகளில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகள் மும்முரமாக இடம்பெறுகின்றது. அத்தோடு கட்டிடத்தில் மக்களை மீட்பதற்காக ஸ்கை லிப்ட் வாகனங்கள் இரண்டும் அவ்விடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தீ விபத்து காரணமாக வெளியேறும் வாயில்கள் தடைபட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக இந்த ஸ்கை லிப்ட் வாகனங்களை பயன்படுத்தி சிக்கியுள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இந்த தீ விபத்தினால் ஒரு வீடு முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. அதுடன் அந்த வீட்டில் சிக்கியிருந்த இரண்டு பிள்ளைகள் மற்றும் ஒரு பெண் ஆகியோர் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் இசாராவுக்கு உதவிய சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். இசாரா செவ்வந்தி குறித்த படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கி எடுத்துச் சென்று வழக்கியதாக வலைவீசி தேடப்பட்டு வந்த நிலையில் எட்டு மாதங்களுக்கு பிறகு கடந்த பதினான்காம் தேதி நேபாளத்தில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்வதற்காக வந்த இசாரா செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்ட கோவை நூலின் பிரதியொன்றை இந்த சட்டத்தரணியை வழங்கியுள்ளார் என கூறப்படுகின்றது. படுகொலை சம்பவம் தொடர்பாக குறித்த பெண் சட்டத்தரணி நேற்று குற்ற புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இசாரா செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சியில் காணாமல் போன இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யூனியன் குளத்தைச் சேர்ந்த அப்சரன் வயது இருபத்தி ஆறு எனும் இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையில் ஐந்து தினங்களுக்கு முன்னர் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் காணாமல் போனார். காணாமல் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அக்கராயன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்களும் இளைஞரை தேடி வந்தனர். இந்நிலையில் இளைஞரின் வீட்டில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக நேற்று அவர் கண்டுபிடிக்கப்பட்டார். இளைஞரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் வாராந்திர ஏலத்தில் சராசரி தேங்காய் விலைகள் தொடர்ந்து மூன்றாவது வாரமாக ஐந்து சதவீதம் சரிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தெங்கு அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆயிரம் தேங்காய்களின் சராசரி விலை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்து அறுபது ரூபாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அல்லது குறைந்தபட்ச விலை குறிப்பிடப்படவில்லை. அத்துடன் இருநூற்றி ஐம்பது கிலோ கொப்பரை ஒரு லட்சத்து பதினையாயிரம் முதல் ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை உள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் இடைத்தரகர்கள் லாபம் ஈட்டுவதனூடாகவே தேங்காய்களை விலை அதிகரித்துள்ளதாக தெங்கு உற்பத்தி சபை தெரிவித்துள்ளது. இதன்படி ஏலத்தில் நூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படும் தேங்காய் ஒன்றை நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனூடாக இடைத்தரகர்கள் நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை லாபம் ஈட்டப்படுவதாக தெங்கு உற்பத்தி சபை குறிப்பிட்டுள்ளது. தேங்காய்க்கான நிர்ணய விலை அறிவிக்காமையும் விலை அதிகரிப்புக்கு காரணம் என அந்த சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டன் செல்வதற்கு அரசு நிதியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சமூகம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிலாபத்தில் குறை தகடு தொழிற்சாலையில் பணியாற்றிய இளைஞன் குறை தகடுகள் நிரப்பப்பட்ட கொள்கலனில் சிக்கி உயிரிழந்துள்ளார். அரிச்சிக்கட்டுவ அனவிலுந்தாவ பகுதியில் இந்த விபத்து நேற்று மதியம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தில் உடப்புவ பகுதியைச் சேர்ந்த காந்தீபன் சசிதரன் என்ற பதினெட்டு வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞன் தொழிற்சாலையில் தொழிலாளியாக பணிபுரிந்தவர். மூன்று இளைஞர்களுடன் இணைந்து கூரை தகடுகளை கொள்கலனில் ஏற்றி மற்றொரு இடத்தில் இறக்கச் சென்றார். இதன்போது கொள்கலன் வாகனத்தின் ஓட்டுநர் பிரேக்கை அழுத்தியுள்ளதால் கூரை தகடுகளுக்குள் சிக்கிய இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த விபத்துக்கு பணியாற்றியவர்களின் அலட்சியமே காரணம் என அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். விபத்து நடந்த நேரத்தில் இளைஞர் எந்த பாதுகாப்பு உபகரணங்களும் அணிந்திருக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.